கைலாயத்துல பார்வதி தேவி அனுதினமும் பிரத்யேகமா பூஜை செஞ்ச சிவலிங்கம் இருக்கிற அரிய திருத்தலம். ஒரு காதுல யானையும் மறு காதுல சிங்கமும் அணிந்து விஸ்வரூபிணியா காளி தேவி அருள் புரியிற தலம். இந்த தலம் எங்க இருக்கு? இது கேரள மாநிலத்துல இருக்கு. இந்த தலத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். திருமாதங்குன்னு பகவதி கேரளாவுல இருக்கு. கேரளாவுல எங்க இருக்கு அப்படிங்கறத முதல்ல பாத்திரலாம். பெரிந்தல்மண்ணா அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. இது மலப்புரம் மாவட்டத்துல இருக்கு. இதுல பிரதான தெய்வமா திருமாதங்குன்னு பகவதி அருள் புரியுறாங்க. காளியின் ஸ்வரூபம். தலமரம் எத்தி மரம். பகவதியுடைய கோலம் வீராசன திருக்கோலம். பழமைன்னு பார்த்தோம்னா யுகங்கள் தாண்டிய திருக்கோவில். அப்ப கலியுகத்துக்கு முன்னாடியே இந்த திருத்தலம் இருக்கு. இப்ப நாம பாக்குற அந்த கட்டிடம் அப்படிங்கிறது ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டிருக்கு. தல சிறப்பா பாத்திரலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி கைலாயத்துல பார்வதி தேவி பூஜை பண்ணின சிவலிங்கம் இந்த தலத்துல இருக்கு. இன்னைக்கு போனாலும் நம்மளால அந்த சிவலிங்கத்தை தரிசனம் பண்ண முடியும். ஒரு காதுல யானை, மறு காதுல சிங்கம் அணிந்து காளி தேவியாதான் திருமாதங்குன்னு பகவதி இங்க காட்சி தராங்க. இந்த கோவிலுக்கும் ராமாயணத்துக்குமே தொடர்பு இருக்கு. அதாவது ராமருக்கு தொடர்பு இருக்கு. ஸ்ரீராமருடைய முன்னோரான மன்தாதா அப்படிங்கிற சூரிய வம்ச அரசருக்கு சிவபெருமானும் பார்வதியும் திருக்காட்சி நல்கிய திருத்தலம். சிறிய குன்றின் மேல் இருக்கு. திருமாதங்குன்னு, அந்த குன்னுன்னு சொல்ற வார்த்தை மலையாளத்துல சொல்றது, தமிழ்ல குன்று. புராண பெயர், இந்த தலத்துடைய புராண பெயர் பெரிய பெரும் தள்ளு, பெரிய தள்ளு. இது தமிழ் வார்த்தை தான். அந்த காலத்துல பல்லவ அரசுக்கு கீழே இருந்த வளுவ நாட்டுக்கு உட்பட்ட இடமா இது இருந்திருக்கு.
இப்ப இந்த ஊருக்கு எப்படி போலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன விவரத்தை பார்த்திடலாம். Google map Link எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பாலக்காட்டுல இருந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. திரிசூர்ல இருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. மன்னார்காடுல இருந்து முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், குருவாயூர்ல இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், ஷொர்ணூர்ல இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும், புகழ்பெற்ற காடம்புழா பகவதி கோவில்ல இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் திருமாதங்குன்னு இருக்கு. இப்ப நம்ம இந்த தலத்துடைய வரலாறு பார்க்கலாம். தல வரலாறு ராமருடைய முன்னோரான மந்தாதா அப்படிங்கிற சூரிய வம்சத்தை சேர்ந்த மன்னனோட தொடர்புடையது. மந்தாதா சூரிய வம்சத்துல அவங்களுடைய நியதிப்படி பல வருஷம் அயோத்திய ஆண்டு, அதுக்கப்புறம் தன் வாரிசுங்க கிட்ட நாட்டை ஒப்படைச்சிட்டு துறவரம் மேற்கொள்றார். அந்த காலத்துல மன்னர்கள் இதை ஒரு வழக்கமா கொண்டிருந்தாங்க. அப்ப அவர் ஒரு இடத்துல உட்கார்ந்து சிவனை நோக்கி தவம் பண்ணி சிவனுடைய காட்சியும் அவருக்கு கிடைக்குது. அப்ப அவருடைய ம தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். அப்ப மந்தாதா அவர் ஆல்ரெடி துறவரம் எடுத்துட்டாரு. அதனால அவர் என்ன கேட்கிறாருன்னா, தினமும் நான் பூஜை செய்யறதுக்கு ஒரு அரிதான சிவலிங்கம் எனக்கு வேணும், அப்படி ஒரு மூர்த்தியை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். சிவபெருமான் தினமும் பார்வதி தேவி கயிலையில வச்சு பூஜை பண்ணி வழிபட்ட சிவலிங்கத்தை எடுத்து மந்தாதா கிட்ட கொடுத்துட்றார். சிவலிங்கத்தை எடுத்துட்டு தென்னகத்தை நோக்கி மந்தாதா வரார். பல ஊர்கள் பல நாடுகளை கடந்து அந்த சிவலிங்கத்தை வச்சு வழிபடுறதுக்கான ஒரு தலத்தை தேடி அவரு அப்படியே தென் திசையை நோக்கி வராரு. அப்படி வந்தவரு இப்ப இருக்க அந்த திருமாதங்குன்னு அந்த இடத்துக்கு வராரு. அந்த இடத்துல இயற்கையாவே இருக்கிற தெய்வீக ஒளியையும் தெய்வீக உணர்வையும் பார்த்துட்டு இந்த இடத்துல கொஞ்ச நேரம் இருந்து தங்கிட்டு அப்புறமா பயணத்தை தொடரலாம் அப்படின்னு நினைக்கிறார். சிவலிங்கத்தை கீழே வைக்கிறாரு. அங்கேயே கொஞ்ச நேரம் தியானத்திலையும் உட்கார்றாரு. அப்புறம் அவர் எந்திரிச்சு சிவலிங்கத்தை எடுத்துட்டு மேற்கொண்டு பயணத்தை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க பாக்குறாரு. ஆனா சிவபெருமான் அந்த தலத்தை ஆல்ரெடி சூஸ் பண்ணிட்டார். அதனால இவர்னால சிவலிங்கத்தை எடுக்க முடியறதில்ல. இவருக்கு ஆனந்தம் தான். சரி, சிவலி சிவபெருமானே இந்த தலத்தை தான் விரும்புறாரு, அதனால நம்ம இங்கே தங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு. அந்த தலம் ஒரு சிறிய குன்று மேல இருக்கு. அதனாலதான் அதோட பேர் திருமாதங்குன்னு.
சிவலிங்கம் இவர்கிட்ட கிடைச்சிருது, இவர் எடுத்துட்டு வந்துட்டார். அங்க கைலாயத்துல என்ன நடக்குது அப்படின்னா, தான் டெய்லி வச்சு பூஜை பண்ண சிவலிங்கத்தை காணோம் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட கேக்குறாங்க. அப்ப நடந்ததை சிவபெருமான் சொல்றாரு. பார்வதி தேவிக்கு அந்த லிங்கம் திருப்பி தனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய அம்சமா இருக்கிற காளிய திருமாதங்குன்னுக்கு போய் அந்த லிங்கத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கேத்தபடி பூதகணங்களோட காளி திருமாதங்குன்னை நோக்கி வராங்க. அதாவது போர் புரியும் எண்ணத்தோட வராங்க. திருமாதங்குன்னுக்கு வந்த காளி குன்று மேல ஏற பாக்குறாங்க. மேல குன்றுக்கு மேல மந்தாதாவும் அவர் கூட சில பரிவாரங்களும் இருக்காங்க. அவங்க எல்லாமே துறவற வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால அவங்க கிட்ட ஆயுதங்கள் எதுவும் இல்லை. அதுவும் இல்லாம போர் தொடுத்து வர்றது காளியே அப்படின்னு தெரியும் போது அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியறது இல்ல. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம எத்தி காய்கள் அதை எடுத்து வீசுவோம், தடுக்க முயற்சி பண்ணுவோம்னு நினைக்கிறாங்க. காளினால குன்று மேல ஏற முடியல. அங்கிருந்து அந்த தெய்வீக ஒளி, தெய்வீக சக்தி, ஏன்னா அங்க இருக்கிற அந்த லிங்கம் கையில இருந்து வந்தது. இவங்கனால அந்த ஒளி, அந்த கதிர்களை தாண்டி இவங்கனால ஏறுறது சிரமமா இருக்கு. ஏன்னா இவங்க போர் புரியிற எண்ணத்தோட வந்திருக்காங்க. அப்ப மேல இப்ப காளிக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது, ஏறவும் முடியல அப்படிங்கிறதுனால. அப்ப காளியும் அவங்க கூட வந்த பூத கணங்களை என்ன பண்றாங்கன்னா, குன்றுக்கு மேல இருக்கிற மண்டாதா அவருடைய பரிவாரங்கள் எல்லாம் தாக்குறதுக்காக கீழ இருந்து அம்பெல்லாம் விடுறாங்க. ஆனா மேல அவங்க கிட்ட ஆயுதமே இல்லை. ஒண்ணு ஆயுதம் இல்லை, இன்னொன்னு எதிர்ல போர் புரியுறது காளி, எப்படி அவங்கள எதிர்க்கிறது அப்படின்னு அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்பதான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, சிவபெருமான வேண்டிட்டு நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லி எத்திக்காய்கள் எடுத்து அங்க அந்த குன்று அந்த குன்றுல அதுதான் இருக்கு, அதை எடுத்துட்டு சிவபெருமான வேண்டி காளி மேலையும் பூதகணங்கள் மேலையும் தூக்கி எறிகிறாங்க. அதெல்லாம் அம்புகளா மாறி இவங்களை தாக்குது. அப்புறம் இவங்க அதெல்லாம் சமாளிச்சுட்டு ஒரு வழியா இவங்க குன்று மேல ஏறுறாங்க. காளி அந்த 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 நேரத்துல காளிவியோடைய கோபமும் ரொம்ப அதிகமாகுது. அதப்ப விஸ்வரூபமா எடுக்கிறாங்க. அப்ப யானை, யானையே ரொம்ப பெரிய உருவம், அத வந்து ஒரு காதுல மாட்டிக்கிறாங்க, இன்னொரு காதுல சிங்கத்தை மாட்டிக்கிறாங்க. அப்ப அது ரெண்டையும் காதணிங்களா மாட்டுறாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கிறப்பவே அது நமக்கு எதை உணர்த்துதுன்னா காளியுடைய விஸ்வரூபத்தை உணர்த்துது. அப்ப எவ்வளவு பெரிய உருவமா அவங்க எடுத்திருப்பாங்க அப்படின்னு. அப்ப அவங்க அவ்வளவு பெரிய உருவம் எடுத்து இந்த வா இந்த மந்தாதா கிட்ட இருந்து அவங்க அவங்க சைடு இருந்து வரதெல்லாம் தடுத்து ஒரு வழியா குன்று மேல ஏறிடுறாங்க. காளி குன்று மேல ஏறிடுறாங்க. இதுக்கு மேல காளிய தடுக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்ச மந்தாதா சிவலிங்கத்தை பிரிய மனம் இல்லாம, ஏன்னா காளி வந்து காளினால அதை ஈஸியா கைலாயத்துக்கு எடுத்துட்டு போயிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கத்தை பிரியறக்கும் மனம் இல்லாம நடப்பது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி அந்த லிங்கத்தையே கட்டி பிடிச்சுக்கிறார். அப்ப காளி மேல வந்துடுறாங்க. குன்றுக்கு மேல வந்ததுக்கு அப்புறம் மந்தாதாவையும் மந்தாதா கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற சிவலிங்கத்தையும் பாக்குறாங்க. காளி கிட்ட பணி என்ன? அந்த லிங்கத்தை எடுத்துட்டு அவங்க திருக்கைலை போகணும். அதனால காளி என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஆல்ரெடி போர் இதுலதான் வந்திருக்காங்க. அதனால காளி வந்து மந்தாதா அதை அணைச்சிட்டு இருக்கிறதுனால கொடுக்க மாட்டாருன்னு தெரியுது. அதனால வலுக்கட்டாயத்துல அவர்கிட்ட இருந்து அதை எடுத்துட்டு போறதுக்காக காளி ஒரு பக்கம் இழுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் மந்தாதா லிங்கத்தை பிரியறதுக்கு மனசு இல்லாம அவர் ஒரு பக்கம் இழுக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் லிங்கத்தை யார் வச்சுக்கிறதுங்கிற போர் தொடங்குது. ஒரு ரெண்டு பேரும் லிங்கத்தை ஆளுக்கு ஒரு பக்கமா இழுக்கிறாங்க. இதுல என்ன ஆகுதுன்னா லிங்கம் ரெண்டா பிளந்துருது. பிளந்த லிங்கத்துல இருந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஜோதி ஸ்வரூபமா வெளி வெளிப்படுறாங்க. அப்புறம் பார்வதி தேவி சொல்றாங்க, நான் அனுதினமும் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்த லிங்கத்தை தான் உனக்கு எடுத்து கொடுத்துட்டாரு, அதை பிரியறதுக்கு எனக்கு மனசு இல்ல. ஆனா உன்னுடைய தவத்தை மெச்சி சிவபெருமான் கொடுத்த அந்த லிங்கத்தை திருப்பவும் திரும்பவும் நான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறதும் சரியில்லை. காளி என்னுடைய ஆணைப்படிதான் உன்கிட்ட போர் புரிஞ்சா, ஆனா இப்ப என்னால அந்த லிங்கத்தையும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு மனசு இல்ல, அதனால நான் இங்கேயே அந்த லிங்கத்திலேயே ஐக்கியமாயிருதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த லிங்கத்துல சிவபெருமானும் பார்வதியும் ஒன்னாவே ஐக்கியமாயிட்டாங்க அப்படின்னு அந்த புராண நிகழ்வு சொல்லுது. இந்த மாதிரி லிங்கத்துல சிவபெருமானும் பார்வதியும் ஒன்னாவே ஐக்கியமாயிருக்காங்க அப்படிங்கிறது இந்த தலத்துலதான் அப்படின்னு இந்த தலத்தோட தர தல வரலாறு சொல்லுது.
இப்ப அங்க காளியும் வந்திருக்காங்க. அவங்கதான் அதே போர்க்கோலத்துல அந்த திருக்கோவில்ல திருமாதங்குன்னு பகவதியா அருள் புரியுறாங்க. இன்னைக்கும் திருமாதங்குன்னு பகவதிக்கு பாத்தீங்கன்னா காதுல ஒரு காதுல யானை, ஒரு காதுல சிங்கம் அப்படின்னு அணிகலன்களா அண அணிஞ்சிட்டு வீராசன கோலத்துல ஒரு கால வலது கால கீழ் நோக்கி நிலம் நோக்கி தாழ்த்தி இடது கால மடிச்சிருக்க வண்ணமாதான் வீராசன கோலத்துலதான் காளி உட்கார்ந்துருக்காங்க. அந்த கோவில்ல போய் நீங்க கா திருமாதங்குன்னு பகவதிய பார்க்கும்போது அப்படியே அவங்க நம்மளை வந்து ஈர்த்துருவாங்க. அப்படி ஒரு அருமையான திருக்கோலம், திருமேனி. அந்த கோவில் பிரகாரத்துல இப்ப நான் சொன்ன மொத்த திரு தலவரலாறையும் அழகான ஓவியங்களா அந்த காலத்திலேயே வரைஞ்சு வச்சிருக்காங்க. அந்த ஓவியங்கள் இப்பவும் அங்க இருக்கு. நான் சொன்ன அந்த அரிய சிவலிங்கம், கைலையிலிருந்தே வந்த அந்த அரிய சிவலிங்கம் திருசுற்று பாதையில ஒரு சின்ன ச சந்நிதியில இருக்கு. அந்த சந்நிதிக்கு முன்ன பின்னன்னு இரண்டு வாயில்கள் இருக்கு. அதாவது அது வந்து லிங்கமும் ரொம்ப சின்ன திருமேனி தான், அந்த சன்னதியும் ரொம்ப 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 சின்னது. இப்ப பூஜை செய்யற நம்பூதிரி கொஞ்சம் குனிஞ்சு உள்ள ஏறி உட்கார்ந்தாருன்னா அவ்வளவுதான், அந்த இடத்துல இடம் இருக்குது. பூஜை செய்யும் போது கேரள கோவிலுங்க முறைப்படி பூஜை பண்றாங்க. அதாவது தந்திரா முறைப்படி அவங்க பூஜை பண்றாங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கோவில்கள்ல பண்றது மந்திர முறையில பண்றோம். அங்க கேரள கோவில்கள்ல தந்திரா முறையில பண்றதுனால நம்ம அங்க போய் அந்த பூஜைக்கு நிற்கும் போது நமக்கு நிறைய வித்தியாசங்கள் தெரியும். ரொம்ப அமைதியா இருக்கும். கருவறையுடைய கதவுகளை மூடிட்டு உள்ள நம்பூதிரி உட்கார்ந்து பூஜை பண்ணுவாரு. நம்ம எல்லாம் வெளியில காத்துட்டு இருப்போம். அந்த மாதிரி அது கொஞ்சம் ரொம்பவுமே வித்தியாசமா இருக்கும். அந் சோ அந் அந்த கோவில்ல அந்த தந்திரா முறைப்படிதான் சுவாமிக்கு பூஜை பண்றாங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமேல்ட்டு பிரசாதத்தை வெளியில இருக்க பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த கோவில்ல ஒரு கணபதியும் இருக்காரு. அந்த கணபதி கிட்டதான் திருமணம் ஆகாத பெண்கள் ஆண்கள் அவங்க எல்லாம் வந்து தொடர்ந்து மூணு வருஷம் பூஜை செய்யறதுனால அவங்களுக்கு திருமணம் நடக்குது அப்படிங்கிற ஒரு ஐதீகம், ஒரு வழக்கம் பண்டைய காலத்துல இருந்தே இருக்குது. அதாவது ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு அவங்க பண்றாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து மூணு வருஷம். அந்த மூணு வருஷம் அந்த பூஜையை முடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு திருமணம் நடந்துருது அப்படிங்கிறத அங்க வந்து சொல்றாங்க. அதுக்கு அத நாங்க போயிருந்தப்பவே அங்க நிறைய பேர் அந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு இருக்கிறதையும் நாங்க பார்த்தோம். எப்படி நம்ம தமிழ்நாட்டு கோவில்ல இருக்கோ அதே மாதிரி அங்கேயும் சில பழக்க பழக்க வழக்கங்கள் எல்லாம் இருக்குது.
இப்ப அடுத்ததா அந்த கோவில்ல இருக்கிற சில தனி சிறப்புகளை பத்தியும் பார்க்கலாம். சாந்து அபிஷேகம் அப்படின்னு சொல்லி ஒரு திருமுழுக்கு வழிபாடு, அதாவது திருமுழுக்கு வழிபாடு அப்படிங்கிறது அபிஷேகம். அபிஷேகம் சமஸ்கிருத வார்த்தை, திருமுழுக்கு வழிபாடு அப்படிங்கிறது தமிழ் வார்த்தை. இது அந்த கோவில்ல நடக்குது. இது இந்த திருமுழுக்கு வழிபாடு ஒரு வருடத்துல நாலு இல்லைன்னா அஞ்சு முறை மட்டும்தான் நடத்துறாங்க. சிவ சந்நிதியில சிவலிங்கம் நான் முதலே சொன்ன மாதிரி சிறிய திருமேனி, அவருக்கு பிறைச்சந்திரன் சூடியிருக்காங்க. அதுவும் கேரள பாணியில தான் இருக்கு. கேரள பாணியில நான் சொல்லும் போது நம்ம தமிழ்நாடு மாதிரி இல்லாம அங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அங்க அடுக்கடுக்கா வந்து சந்திரனை மேல மேல சிவலிங்கத்துக்கு மேல வச்சிருப்பாங்க. ஆஹ் அந்த அடுக்கு அதை வந்து நம்ம எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு பிறைகள் வரைக்குமே போகும். அந்த மாதிரி அலங்காரம் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். நான் சொன்ன அந்த பூஜை, ஆஹ் கணபதிக்கு முன்னாடி பூஜை செய்வாங்கன்னு சொன்ன அந்த பூஜை பேர் வந்து மாங்கல்ய பூஜை. திருமாதங்குன்னு பகவதி காளி தேவி தான் இந்த கோவில்ல பூஜை செய்யறாங்க, இந்த கோவில் அருள் புரியுறாங்க. இது சிவாலயம் அப்படின்னாலும் இங்க திருவ திருமாதங்குன்னு பகவதிக்கு தான் முக்கியத்துவம் அதிகமா இருக்கு. நன்றி.